உங்களுக்கு சீமானை தெரியுமா? பாத்திருக்கீங்களா?
தெரியும்.
ஆ, எதுல பாத்திருக்கீங்க?
செல்போனில்.
செல்போன்ல, யூடியூப்ல பாத்தீங்களா?
ஆமாம்.
சரியா. உங்களுக்கு தெரியுமா தம்பி சீமானை?
தெரியும்.
எதுல பாத்திருக்கீங்க?
செல்போன்ல.
செல்போன்லயா? அவர் பேசுனதுல என்னது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
அவர் பேசலையா பேச்சு.
ஆ, பேச்சா? அவரோட சின்ன என்னது தம்பி?
தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி. அவரோட சின்ன என்னது?
ஆ, சின்னம்மா.
ஆ, தேர்தல்ல ஓட்டு போடுறாங்கல்ல, விவசாயியா?
விவசாயி. விவசாயி.
தம்பி விளையாண்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாண்ணே.
டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களுக்கு சீமானை தெரியுமா?
தெரியுமே.
ஆ, அவர் யாரு? சீமான் சின்ன என்ன தம்பி?
விவசாய சின்னம்.
விவசாயி சின்னமா?
ம்.
சரி, அவர் பேச்ச கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன்.
ஆ, என்ன எதை பத்தி எல்லாம் அவர் பேசுவாரு?
மக்களை பற்றி பேசுவார், விவசாயத்தை பற்றி பேசுவார், மக்கள் நலத்தை பற்றி பேசுவார்.
ஆ ஆ ஆ
அவ்வளோதான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சது.
ஆ மக்கள் நல்லதுக்கு பேசுவாரு.
ஆமாம்.
சரியா, இப்ப ஆ, சீமானுக்கும் stalin தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆமாம்.
stalin என்னவா இருக்காரு?
stalin இப்போ முதலமைச்சராக இருக்கார்.
முதலமைச்சரா இருக்காரு. ஆ, நீங்க கொஞ்சம் இப்ப உங்களுக்கு வயசு என்ன தம்பி ஆகுது?
எனக்கு பதிமூணு.
பதிமூணா? நீங்க stalin உக்கு ஓட்டு போடுவீங்களா சீமானுக்கு ஓட்டு போடுவீங்களா?
சீமானு தான் எங்கள் ஓட்டு.
அப்படியா? பசங்க எல்லாருமே சீமானுக்கு தானா?
ஆமாம்.
ஏன்ப்பா நீங்க சீமானுக்கு போடுவீங்க, ஏன் stalin உக்கு போட மாட்டீங்க?
stalin எங்களுக்கு பிடிக்காது, சீமான் எங்களுக்கு பிடிக்கும்.
அப்படியா? என்ன காரணத்தினால?
stalin வந்து அது சொல்ல முடியாது.
ஆ, அது சொல்ல முடியாதா?
ஆமாம்.
சரி தம்பி, வேற சீமான் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன?
அது பேச்சு அது அது பிடிச்சிருக்கு.
ஆ, சரி தம்பி. உங்க வீட்டுல எல்லாரும் என்ன கட்சிக்கா ஓட்டு போடுவாங்க?
விவசாய கட்சிக்கு தான்.
விவசாய கட்சிக்கா?
ஆமாம்.
சரி தம்பி. சரி தம்பி, உங்களுக்கு சீமானை தெரியுமா தம்பி?
தெரியும் தெரியும்.
ஆ, சீமான் யாருயா?
சீமான் தான் சார் யூடியூப்பு எல்லாத்துலேயும் பேசிட்டு இருப்பார் சீமான்.
யூடியூப்ல பேசுவாரா?
ஆமாம்.
சரி, என்ன பேசுவாரு?
அது இந்த நல்ல நல்லது இந்த மக்களுக்கு நல்லது கிடைக்கும் அதெல்லாம் பேசுவார்.
ஆ சரி, நீங்க எல்லாம் வளர்ந்து வந்ததுக்கு அடுத்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
சீமான் தான்.
சீமானை தான் போடுவீங்களா?
ஆ.
நீங்க தம்பி?
நாங்களும் சீமான் தான்.
சீமானை தான் போடுவீங்களா ஓட்டு? நீ தம்பி?
சீமான் தான்.
தம்பி, இப்போ ஓட்டு போடுவாங்கல்ல எலெக்ஷன்ல, தேர்தல்ல.
ஆமா.
ஆ, ஓட்டு போடுறதுக்கு வந்து வயசு என்ன தம்பி இருக்கணும்?
பதினெட்டு.
ஆ, பதினெட்டு பதினெட்டு ஆ பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். அப்பெல்லாம் பதினெட்டு வயசுக்கு மேல இருந்தா ஓட்டு போடலாம், அப்படிதானே?
ஆமா.
அப்ப அப்படி ஓட்டு போடும்போது நம்ம வந்து எந்த மாதிரியான அரசியல் கட்சியை வந்து தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு இருக்கு, சரியா? இப்ப நம்ம வந்து ஓட்டு போடுறதுக்கு பதினெட்டு வயசு ஆனா ஓட்டு போடலாம். இப்ப நீங்க வந்து உங்களுக்கு வந்து வயசு என்ன தம்பி ஆகுது? பதினஞ்சு வயசு ஆகுது. இன்னும் ஒரு மூணு வருஷம் கழிச்சு நீங்க வந்து ஓட்டு போடலாம். அது மாதிரி இவங்க எல்லாமே ஒரு பத்து வருஷத்துல வந்து ஓட்டு போடக்கூடிய வயசு வந்துரும்னா, அப்ப அப்படி இருக்கும்போது இப்ப அரசியல் கட்சி வந்து தமிழ்நாட்டுல வந்து நிறைய இருக்கு, சரியா? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா, திமுகன்னு ஒரு கட்சி இருக்கும். இப்ப stalin வந்து முதலமைச்சரா இருப்பாரு. இப்ப திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, அடுத்து வந்து bjp இருக்கு. ஆஹ் பிரதமர் யாருன்னு தெரியுமா தம்பி? ஆ யாரியா? நரேந்திர modi யா? ஆ, அவர் வந்து bjp, அது வந்து தேசிய கட்சி, சரியா? அது மாதிரி bjp இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, இந்த மாதிரி அரசியல் கட்சி வந்து நிறையா இருக்கும், சரியா? தமிழ்நாட்டில் வந்து நிறையா இருக்கு. இப்போ வந்து நீங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்கல்ல, எந்த பள்ளிக்கூடத்துல தம்பி படிக்கிறீங்க? அங்க படிக்கிறீங்களா? அங்க வந்து எப்படி தம்பி ஃபீஸ் எவ்வளவு கட்டுவீங்க?
ஆ ஆறாயிரம்.
ஆ, ஆறாயிரம் கட்டுறீங்களா? வருஷத்துக்கு ஆறாயிரம் கட்டுறீங்க ஃபீஸ், அப்படிதானே? உங்களுக்கு எவ்வளவு தம்பி கட்டுறீங்க நீங்க? அங்க ஃபீஸ் எவ்வளவு தம்பி? கவர்மெண்ட் ஸ்கூல் கிடையாது. சரி தம்பி, மற்ற நீங்க எங்கேயா படிக்கிறீங்க? வருமா? அங்க ஃபீஸ் எவ்வளவு? ஆறாயிரமா? சரி தம்பி, இப்ப பள்ளிக்கூடத்துல நீங்க படிக்கிறதுக்கு வந்து பணம் கட்டி தான் படிக்க வேண்டிய சூழல் வந்து இருக்கு, சரியா? அப்ப நீங்க வந்து அந்த பள்ளிக்கூடத்துல வந்து தரமான கல்வியை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட வேலை. அப்ப இப்ப ஆறாயிரம் ரூபாய் கட்டி படிக்கிறீங்கன்னா அந்த சூழலை வந்து மாற்றணும் அப்படின்னா தரமான இலவசமான கல்வியை கொடுக்கணும். இப்ப வந்து கல்வி இருக்கு, பள்ளிக்கூடம் இருக்கு, அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடமா இருக்கு, எல்லாம் அரசு பள்ளிக்கூடமும் இருக்கு, தனியார் பள்ளிக்கூடங்கள் இருக்கு. ஆனா எல்லாரும் அதிகமா போய் சேர்றது அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்துல சேர்றாங்க, ஆஹ் தனியார் பள்ளிக்கூடங்கள்ல போய் சேர்றாங்க, அப்படித்தானே இருக்கு? அப்ப ஆறாயிரம் ரூபாய் பணம் கட்டி படிக்கக்கூடிய சூழலை வந்து மாத்தணும், தனியாருக்கு நிகரா அந்த கல்வியை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கையா இருக்கு. இப்ப உடம்பு சரியில்லைன்னா எந்த ஹாஸ்பிட்டல் தம்பி போவீங்க நீங்க?
சிஆர் ஆயிரம்.
ஆ, ராயகிரியில இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு போவீங்க, ஏதோ ஒரு அரசு தனியார் மருத்துவமனைக்கு தானே போவீங்க?
ஆமாம். ஆ.
ஏன் அரசு மருத்துவமனைக்கு வந்து நீங்க வந்து போக மாட்டீங்க தம்பி?
நல்லா பண்ண மாட்டாங்க.
அது நல்லா பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுதாங்க.
நல்லா பார்க்க மாட்டாங்க அதனால தானே.
ஆ.
அப்ப ஆஹ் அங்க வந்து அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அங்க போனா பணம் கேட்பாங்களா?
ஆ. இல்லை, கேட்க மாட்டாங்க.
ஆஹ் அரசு மருத்துவமனைக்கு போனா பணம் கேட்க மாட்டாங்க, அப்படிதானே?
ஆமாம்.
அப்ப அரசு மருத்துவமனைக்கு போனா பணம் கேட்க மாட்டாங்க, ஆனா அங்க வந்து தரமா இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அப்ப அதை வந்து மாத்தணும், சரியா தம்பி? இப்ப இங்க தண்ணி வருதுல தம்பி, என்ன தண்ணி தம்பி வருது குடிக்கிறதுக்கு? குடி தண்ணீர்.
தாமிரபரணி ஆறு.
சரி, தாமிரபரணி தண்ணி வருது. மாதம் எவ்வளவுயா கட்டுறீங்க?
நூற்றி ஆறு ரூபா.
ஆ, நூத்தி ஆறு ரூபா கட்டுறீங்களா? இப்ப நீங்க பள்ளிக்கூடம் போகணும்னா அதுக்கு வந்து பணம் கட்ட வேண்டியது இருக்கு, அதாவது அரசு உதவி பெறுற பள்ளிக்கூடத்துல வந்து பணம் கட்ட வேண்டியது இருக்கு, அப்படிதானே?
ஆமாம்.
அது மாதிரி இப்ப மருத்துவமனைக்கு போகணும்னா நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனா கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப என்ன சொல்றீங்கன்னா, ஆ, அப்ப தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்னு சொல்றீங்க. அப்ப அந்த மருத்துவம்ங்கிறதும் தரமானதா இல்லை, அப்படித்தானே? அதுக்கடுத்து குடிக்கிற தண்ணியும் மாதம் மாதம் பணம் வாங்குறாங்க, அப்படித்தானே? அப்ப மனுஷனுக்கு அடிப்படை தேவையா இருக்கிறது கல்வி கொடுக்கணும், உயிர் காக்கக்கூடிய மருத்துவத்தை வந்து இலவசமா கொடுக்கணும், அதுக்கடுத்து என்ன, குடிக்கிற தண்ணீர் வந்து சரியா கொடுக்கணும், அப்படித்தானே? இது எல்லாமே நம்ம பணம் கொடுத்து தானே நம்ம வந்து வாங்குறோம். அப்ப இது எல்லாமே தரமானதா இலவசமா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி வந்து கொள்கையா இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து போராடிக்கிட்டு இருக்காரு, சரியா? இது எல்லாமே கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு செலவு இல்லைல்ல, வீட்டுல படிக்கிறதுக்கு செலவாகும், மருத்துவமனைக்கு போறதுக்கு செலவாகும், அதுக்கப்புறம் குடிக்கிற தண்ணி இலவசமா கிடைச்சிருச்சுன்னா நமக்கு எல்லாமே கிடைச்சிரும்ல.
ஆமாம்.
இது கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியமான கொள்கையா இருக்கு. தரமானதாகவும் இலவசமாகவும் கொடுக்கணும் அப்படிங்கிறது. அப்ப இந்த அரசியல் வந்து வேற ஏதாவது ஒரு அரசியல் கட்சி பேசுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா எந்த அரசியல் கட்சியுமே பேச மாட்டாங்க. இப்ப திமுக வந்து ஆஹ் stalin தான் முதலமைச்சரா இருக்காரு, அவர் ஏன் இலவசமா கொடுக்க மாட்டேங்காரு? தரமான கல்வி, மருத்துவம், குடிநீர் இதெல்லாம் ஏன் இலவசமா கொடுக்க மாட்டேங்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நாங்கள் வந்து எப்படி நினைக்கிறோம்னா, அவங்க வந்து ஓட்டில் ஜெயிச்சிட்டாங்க, அதுக்காண்டி தான் அவங்க செய் அப்படி செய்ய இப்படி செய்ய சொன்னாங்க. அதுக்கடுத்து இப்போ ஜெயிச்சோடனே ஒன்றுமே செய்ய மாட்டேங்காங்க. இப்போ காசு கிடச்சோடனே அவங்க பாட்டுக்கு அலையிறாங்க.
சரி தம்பி, அப்ப அவங்களோட நோக்கங்கிறது ஓட்டுக்காண்டி தான் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா?
ஆ
ஓட்டுக்காண்டி தான் அப்ப வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க, மக்களுக்கு எதுவுமே நல்லது பண்ணல அப்படின்னு சொல்றீங்க, அப்படிதானே? ஆ சரி தம்பி, அப்ப அந்த அரசியல் புரிதல் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படிதானே? அதான் தம்பி என்னன்னா தேர்தல்ல வந்து ஆஹ் ஒரு ஒரு தேர்தல்லையும் வீட்டுல வந்து உங்க அம்மா அப்பா வந்து எந்த சின்னத்துக்கு தம்பி வாக்கு செலுத்துறாங்க? திமுக அதிமுக யாராவது பணம் கொடுத்தா போட்டுருவாங்க, அப்படிதானே இருக்குது சூழல்.
ஆமா, பணம் கொடுத்தா
ஆமாம்.
எல்லா ஊர்லயுமே பணம் கொடுக்காங்களா தம்பி ஓட்டுக்கு?
ஆமா.
ஆ பணம் கொடுக்குறாங்கல்ல, எவ்வளவுயா கொடுக்குறாங்க?
அவங்க எத்- எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்களோ அவங்க யாரு யாரோட அதிகமா பணம் கொடுக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
அப்படியா? சரி, அப்ப என்னென்ன சின்னத்துக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க தம்பி?
இப்ப அதிமுக, சூரியன், ரெட்டலை, இவங்க ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க.
ஆ பணம் நிறைய கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஆ சரி தம்பி, அப்ப இனிமேல் இருக்கக்கூடிய தலைமுறையா இருக்கக்கூடிய நீங்க வந்து இதெல்லாமே மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இலவசமா வந்து குடிநீர் கிடைக்கணும், அது மாதிரி தரமான கல்வி வந்து இலவசமா கிடைக்கணும், அது மாதிரி மருத்துவம் வந்து இலவசமா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்துக்கு வந்து வாக்கு செலுத்தணும், சரியா?
ஆ சரி.
இப்ப நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, அது வந்து இதெல்லாம் கொள்கையா வச்சிருக்கிறாங்க. விவசாய சின்னத்துக்கு வந்து வாக்கு செலுத்த சொல்லி சொல்லுங்கண்ணா.
ஆ சரி.
வீட்டுல இருக்க அப்பா அம்மா வந்து சொல்லுங்க, விவசாய சின்னத்துக்கு வந்து வாக்கு செலுத்த சொல்லி சொல்லுங்கண்ணா. சரி தம்பி, இந்த அரசியலை வந்து எல்லாருக்கிட்டையுமே சொல்லணும்னா சரியா, நம்ம வந்து எல்லாத்துக்குமே காரணம் என்னவா இருக்கும்னு பார்த்தோம்னா அரசியல் தான் காரணமா இருக்கும், சரியா? ஏன்னா இப்ப நீங்க வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து நீங்க என்ன படிக்கணும், நீங்க எத்தனை மார்க் எடுத்தா பாஸு, அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து தரமான மருத்துவமனை கொடுக்கணும், எல்லாமே வந்து அரசோட கையில தான் இருக்கு, சரியா? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வேலை கொடுக்கணும், நீங்க படிச்சு முடிச்ச உடனேனா அதுவும் வந்து அரசியல் தான் தீர்மானிக்கும், எத்தனை பேர் எடுக்கணும் எல்லாமே, சரியா? அதனால அரசியல் வந்து சரியான தலைவர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே அதிகாரம் என்ன?
படிப்பு. படிப்பு.
படிப்பு. சரி, அந்த படிப்புக்கு அடுத்து என்ன அதிகாரம் இருக்கு நம்ம கிட்ட? இப்ப ஒரு முதலமைச்சரை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்க போறோம், ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்க போறோம், எம்பியை தேர்ந்தெடுக்க போறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே அதிகாரம் என்ன?
ஓட்டு.
ஓட்டு தானே.
ஆமா.
அப்ப அந்த வாக்கு வந்து நம்ம சரியா செலுத்தணும்ல.
ஆமா.
அப்படி சரியா செலுத்தணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து தரமான ஆட்கள் வந்து நமக்கு வந்து கிடைப்பாங்க, சரியா?
ஆமா.
அப்ப அந்த அரசியல் புரிதலோட இருக்கணும். இதுக்காக தான் தம்பி இந்த அரசியல் விழிப்புணர்வு முகாம் வந்து பண்றோம். ஏன் குழந்தைங்க கிட்ட போய் பண்றோம், நீங்களாம் ஓட்டு போடாதவங்க கிட்ட ஏன் போய் பண்றோம் அப்படின்னா, நீங்க தான் உங்க அம்மா அப்பா கிட்ட வந்து சொல்லணும், இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துங்க, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அப்பதான் வந்து இப்ப உங்களுக்கு கூடலூரை சுத்தி மலை தானே இருக்கு, இந்த மலையெல்லாம் இப்ப நொறுக்கி கேரளாவுக்கு கடத்துறாங்க, அது உங்களுக்கு தெரியுமா தம்பி? தெரியுமா? லாரி லாரியா போகுதா? அப்போ உங்களுக்கு பாத்திருக்கீங்க, அப்ப கேரளாவுக்கு கடத்திட்டு போறத பாத்திருக்கீங்க அப்படிதானே? ஏன் தம்பி இங்க இருக்க திமுக அதிமுக யாருமே ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்காங்க? bjp இருக்கு, நிறைய இருக்கு, ஏன் கேட்க மாட்டேங்காங்க?
அவங்களுக்கு தானே லாபம். அவங்க தானே கட்சிக்காரங்க பணத்தை ப- அதிகாரத்தை வச்சு அவங்க உள்ள போனாங்கன்னா தப்பிச்சுக்கிடுவாங்கல்ல.
அப்படியா? அப்ப அடிக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா.
பணம் வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ? அப்படியா? என்ன தம்பி, என்ன கிளாஸ் தம்பி படிக்கீங்க நீங்க?
செவன்த்து.
ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு இவ்வளவு அறிவு இருக்கு உங்களுக்கு? ஏய், கரெக்டா சொல்றியா? இல்ல இல்ல, உண்மையை தான் சொல்றேன். கேரளா கடத்திட்டு போறதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கல்ல. இது உங்க வயசுல உள்ள பசங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சிலர் சொல்ல மாட்டேங்காங்க. அதான் நீங்க தெளிவா சொல்றீங்களா, அதான் கேக்குறேன் என்னன்னு. வீட்டுல யாராவது அப்பா அம்மா ஏதாவது அரசியல் கட்சியில இருக்காங்களா? ஆனா கேரளா கடத்துறது உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குண்ணே. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து சொல்லி கொடுத்து பசங்களை பேச வைக்காங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நான் கேட்காமலே நீங்க சொல்றீங்களே. ஏன்னா நான் நான் வந்து கேட்கறது எல்லாமே வெளிப்படையா தான் கேட்பேன். நான் சொல்லி கொடுத்து யாரையும் சொல்ல மாட்டேன். அதான் கேட்கறேன். பரவாயில்ல, உங்களுக்கு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்கு, கேரளா கடத்துறாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. அவங்க வந்து கமிஷனுக்காக தான் அப்படிலாம் பண்றாங்கன்னு சொல்றீங்க. திமுக, அதிமுக, bjp எல்லாம் அப்படித்தானே? சரி தம்பி, அப்ப இதுக்காண்டி ஒரு கட்சி வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, நாம் தமிழர் கட்சி. சீமான் வந்து கன்னியாகுமரியில போராடினாங்க. இப்ப அந்த லாரிகள்லாம் தடுத்து நிறுத்தி நிறைய வழக்குகள்லாம் வாங்கி சிறைக்கெல்லாம் போயிருக்காங்க நாம் தமிழர் கட்சியில. அதெல்லாம் தெரியுமா தம்பி?
ஆமாம், ஐம்பது நாள் நிப்பாட்டினாங்க.
ஆமாம், ஐம்பது ராலி.
ஐம்பது லாரி கிட்டயா?
ஆமாம்.
சரி தம்பி. இப்படி இந்த மலையை வந்து வெட்டி கடத்துறாங்க இல்லையா, அது மாதிரி நாளைக்கே இப்போ உங்க ஊர்ல வந்து பக்கத்துல வந்து மலைகள்லாம் நிறைய இருக்கு சரியா? அது பக்கத்துல கூட மலை தான் இருக்கு. இந்த மாதிரி மலைகளை வந்து வெட்டி கடத்துவாங்க. இது எதுக்காகனா அவங்க கமிஷனுக்காக கடத்துவாங்க சரியா? இப்படி வந்து எல்லாத்தையுமே கடத்துறதுனால இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா ஒரு அதிகாரம் வந்து நமக்கு கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அப்ப நம்ம கிட்ட இருக்க ஒரே வலிமையான இது ஆயுதம் என்னன்னா ஓட்டு போடுறது மட்டும்தான் சரியா? அப்ப நம்ம வாக்கு அப்படிங்கிறத சரியா செலுத்தணும். நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்துக்கு வந்து வீட்டுல உங்க அப்பா அம்மா வந்து ஓட்டு போட சொல்லுங்க. நீங்க உங்க பசங்க படிக்கிற பசங்க எல்லாத்துட்டையும் சொல்லி வீட்டுல எல்லாருமே விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்றா, சீமானுக்கு ஓட்டு போட சொல்றா அப்படின்னு சொல்லி ஓட்டு போட சொல்லுங்கண்ணா. சரி தம்பி, பாக்குற இடத்துல எல்லாமே அரசியல் பேசணும். ஏன்னா நீங்க படுற எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்க தான். சரியா தம்பி? சரி தம்பி, இந்த அரசியலை வந்து எல்லாருக்கிட்டையுமே கடத்துங்கண்ணா. நீங்க பாக்குற எல்லார்கிட்டயுமே நீங்க அந்த அரசியல் அரசியலுங்கிறதா எல்லாத்தையும் தீர்மானிக்கு அப்படிங்கிறத எல்லாருக்கிட்டையுமே சொல்லி எல்லாரையுமே வாக்கை வந்து விவசாய சின்னத்துக்கு போட சொல்லுங்கண்ணா.
ஓகே.
சரியா? சரியா, நன்றி தம்பி.
Thank you.